என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், லஞ்ச் வீடியோக்காக வெயிட் பண்ணுறீங்களா? சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் காலையில லஞ்ச் வீடியோ எடுத்துட்டேன். ஆனால் எனக்கு கிச்சன் க்ளீனிங்லாம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் பையனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக தக்காளி தொக்கு வச்சு சாதம் கலரி கொடுத்துடலான்ட்டு பிளானில் தான் நான் இருந்தேன். கடைசியில் இவர் நேற்று நைட்டு லேட் நைட் போல தான் வந்தாங்க. இவங்க தங்கி வேலை செய்ய போயிருந்தாங்க ஒரு 3 நாளாக. 3 நாளாக காரக்குழம்பே சாப்பிட்டுட்டு இருக்கேன், எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, என்ன செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்கன்னு காலையில் ஒரு 7:30 மணிக்கு தாங்க கடைக்கே போனார். போயிட்டு ஆட்டுக்கறியோட அந்த நுரையீரல் இருக்கும் இல்லைங்களா, அது ஒரு 3 வாங்கிட்டு வந்தார். அது 100 ரூபா தாங்க, ஒரு நுரையீரல் 100 ரூபா தான். 3 வாங்கிட்டு வந்தார். நான் கொஞ்சம் பொடியாக வெட்டிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஆனால் அவர் பொடியெல்லாம் வெட்டலை, கறி கடையில் கொஞ்சம் ரஷ் டி, அதனால கொஞ்சம் பெருசு பெருசாக தான் வெட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னாங்க. சரி வெந்தா சுருங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுலேயே வெங்காயம், தக்காளி, மிளகாய் தூள், ஏன்னா டைம் ஆகிடுச்சு இல்லைங்களா, இது குயிக்காக முடிஞ்சிடும்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வேக வச்சிட்டேன். மசாலாலாம் ஒன்றா போட்டு வேக வச்சுட்டு தாளிச்சு ஊற்றி ஒரு குழம்பு மாதிரி வச்சு இறக்கிட்டு சுட சுட சாதம் வடிச்சு வச்சுட்டேன். இன்றைக்கி லஞ்ச் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். பையனுக்கு பார்த்தீங்கன்னா சாதம் கலர் சொல்லி ஒரு 4-5 நுரையீரல் அதிலே போட்டு கொடுத்துட்டேன். குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால நிறைய வைக்காதீங்கம்மா, டைம் இருக்க மாட்டேங்குது அப்படின்னா. சரி கொஞ்சமாக கலரி கொடுத்துட்டு ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டேன். 2 முட்டை போட்டு ஆம்லேட் கொடுத்துட்டேன். இன்றைக்கி லஞ்ச் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். அவர் கேட்டாருன்றதுக்காக நான் செஞ்சு கொடுத்துட்டேன். ஆனால் இன்றைக்கும் எனக்கு எதுவுமே கிடையாதுங்க. நேற்றும் தயிர் சாதமா இன்றைக்கும் தயிர் சாதம் தான் சாப்பிடணும். ஏன்னா நான் வெள்ளிக்கிழமை நான்வெஜ் எடுத்துக்க மாட்டேன். காலையில் சாப்பிட மாட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மதியம் போல் தான் சாப்பிடுவேன் நான். தயிர் சாதம் தாங்க சாப்பிடணும். இன்றைக்கி நான் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக நான்வெஜ் எடுத்துக்க மாட்டேன். இன்றைக்கி லஞ்ச் சூப்பராகவே முடிஞ்சிச்சு. சிம்பிள் லஞ்ச். அஞ்சு காண கொஞ்சம் லேட்டாக தான் முடிஞ்சுது. கிச்சன் வேலையும் கொஞ்சம் லேட்டாக தான் முடிஞ்சுது. கோச்சிக்காதீங்க, இன்றைக்கி லேட்டாக வந்ததுக்கு I'm so sorry. இன்றைக்கி லஞ்ச் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்களுக்கு நிறைய லாங் வீடியோஸ் வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you so much.